தெரிஞ்ச சொல்லு, இது என்ன இருக்குப்பா?
வா வா, வாடா.
தெரிஞ்ச கதை சொல்லு, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருக்கு? நம்ம தான் நம்ம கிளாஸ் ரூம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட தானே பேசிட்டு இருக்கோம் நம்ம.
சும்மா சொல்லு.
ஆ.
இப்ப கதை புக்கெல்லாம் படிச்சீங்க இல்லையா? லைப்ரரி புக்கெல்லாம் படிக்கிறீங்களா? அதுல இருந்து கூட ஒரு கதை சொல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
சொல்லு, சிரிக்க கூடாது, சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்திருக்கணும். அது ரெண்டு பேரில் ஒருத்தன் ரொம்ப சோம்பேறியானவன், ஒருத்தன் நல்லா உழைக்கக்கூடியவன். அப்போ அவன் என்ன செய்வான்னா, ஒருத்தன் எதுவுமே செய்யாமல் எனக்கு நல்ல நல்ல என்னது ஒரு விளைச்சல் வேணும், எனக்கு நல்ல ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். இன்னொருத்தன் என்ன செய்வான்னா, நான் ரொம்ப உழைச்சி தான் எனக்கு நிறைய பொருள் வேணும்னு நினச்சிட்டு இருப்பான். அப்போ ஒருத்தன் நல்லா வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிப்பான். இன்னொருத்தன் சும்மா எதுவுமே செய்யாமல் வீட்டிலே இருந்துட்டு பைசா வேணும்னு நினச்சிட்டு இருந்தால் அவனுக்கு கிடைக்காது. அப்போ அவன் திருட்டு திருட்டு செஞ்சு நல்லா அப்படி ஒரு கள்ளத்தனமாக பணம் சம்பாதிப்பான். ஆனால் இவன் முயற்சி செஞ்சு பணம் சம்பாதிக்கிறனால அவனுக்கு கையில் நிற்கும். ஆனால் அவன் திருட்டுத்தனமாக செய்யறனால அவன் வந்து இந்த ஜெயிலில் ஏறியது நல்ல தப்பு தப்பு செஞ்சதுனால அவன் கடைசி வரை அவன் ஒரு திருடனாட்டே இருப்பான். முயற்சி செஞ்சவன் அந்த நல்ல நிலைமையில இருப்பான்.
சரி, right.
Taste Daily. Taste the Daily.